நேயர்களே, நமது அண்டை மாநிலமான நேபாளத்தில் காட்மண்டில் நடைபெற்றிருக்கக்கூடிய போராட்டம் என்ன? ஜென்செட் போராட்டத்தின் மூலமாக 19லிருந்து 20 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். 300க்கு மேற்பட்டவர்கள் பயங்கரமாக தாக்குதலுக்கு உள்ளாகி மரண நிலையிலே இருக்கிறார்கள் அல்லது பெரும் காயம் பட்டிருக்கிறார்கள். நேபாளினுடைய தலைமை பொறுப்பில் இருப்பவர்கள் ஓடி ஒளிகிற, ராஜினாமா செய்கிற நிலைக்கு என்ன காரணம்? இன்றைய இளைஞர்கள் அவர்கள் பயன்படுத்துகிற ஆப், அவர்களுடைய சிந்தனை இந்த போராட்டத்திற்கு வடிவமைப்பு செய்திருக்கிறதா, வழிகோல் ஏற்படுத்தியிருக்கிறதா? இதன் மூலமாக நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் என்ன? இந்த பேச்சு உரிமை இளைஞர்களுக்கு மிக முக்கியமாக இளம் தலைமுறையினர்கள் வழங்கக்கூடியது இணையத்தின் மூலமாக அவர்கள் தங்கள் குரலாக கருதக்கூடிய யூடியூப்ஸ், அதே போன்று அவர்கள் பயன்படுத்துகிற ஆப்புகள், யூடியூப்ஸ் மட்டுமல்ல, Facebook மட்டுமல்ல, X தளங்கள், வாட்ஸ்அப் தளங்கள், இதெல்லாம் திடீரென நேபாளத்தில் முடக்கப்பட்டதுதான் இதற்கு காரணம் என்று சொல்லப்படுகிறது. இந்த முடக்கத்திற்கு காரணத்தின் மூலம் 26 அலைவரிசைகளில் இருக்கும் இந்த இணையதள பாவனைகளை அவர்கள் தடை செய்திருக்கிறார்கள். 26 எல்லாவற்றையும். அதுல நீங்க சொல்ல போனா எல்லாவற்றையும் அவர்கள் தடை செய்தார்கள். இதன் மூலமாக இளைஞர்கள் முதலிலே ஒன்று கூடினார்கள். ஊரடங்கு இராணுவ வீரர்கள் வரவழைக்கப்பட்டார்கள். நிலைத்தன்மை இல்லாத போராட்டத்தில் துப்பாக்கி சூடு நடந்தது. இந்த போராட்டங்கள் சமூக ஊடகங்களை தடை செய்வதை தாண்டி ஊழல், வேலை வாய்ப்பு மற்றும் நியாயமற்ற வாய்ப்புகள் குறித்த ஆழ்ந்த விரக்தியில் இருந்த இளைஞர்களினுடைய போராட்டம்தான் ரிவால்ட், இந்த கிளர்ச்சிக்கு காரணத்தில் 19 பேர் மரணமடைந்திருக்கிறார்கள், 300 பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். உண்மையிலேயே இளைஞர்களை தாண்டி நேபாளத்தில் சமூக ஊடகத்திற்கு எதிராக வெடித்த போராட்டத்தில் முன்னாள் துணை அதிபர் ரபி லாமிஷன் அவர் உடனடியாக சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். நேபாள பிரதமர் KP Sharma ஒலி தனது பதவியையும் ராஜினாமா செய்திருக்கிறார். நீண்டகால ஊழல் அவங்க வைக்கக்கூடிய காரணம் இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு, நீண்டகால ஊழல், ஆட்சி முறை மக்களை ஏமாற்றும் ஒரு கட்டத்தில் மோசமாக வெடித்ததுதான் இந்த போராட்டம் என்றும் சொல்லப்படுகிறது. ஜென்செட் தலைமுனர் பெரியவர்கள், சத்தமாக பேசக்கூடியவர்கள் ஒருவருக்கு ஒருவர் இணைக்கப்பட்டார்கள். இந்த போராட்டத்தில் நம்ம ஊரில் நடந்துச்சு இல்லையா, அதாவது மெரினா பீச்சில், அதையே போன்றுதான் இது இணைத்தது. ஆட்சியாளர்களுக்கு அவர்களின் குரலை புறக்கணித்தால் ஆட்சியை இழக்கும் அபாயம் உள்ளது என்ற கருத்தையும் இந்த ஜென்செட் போராட்டம் அடக்குமுறைகளுக்கு எதிராகவும் வன்முறை வெறுப்பையும் அவநம்பிக்கையை மட்டுமே உருவாக்குகிறது என்று கூறிய இளைஞர்கள், மேயர்கள் முதல் மாணவர் தலைவர்கள் வரை இளம் முகங்கள் ஏற்கனவே தலைமை பண்புகளை காட்டுகின்றன. அவர்கள் ஒரு புதிய வகையான அரசியலை முன்வைக்கின்றார்கள். இந்த அரசியலுக்கு தடையாக இருக்கும் ஆட்சியில் இருக்கக்கூடிய ஹிப்போக்ரட்ஸ் முழுமையாக நீக்கப்பட வேண்டும் என்ற அவர்கள் குரல்தான் இப்போது டிஜிட்டல் சுதந்திரத்தை மதிக்க வேண்டும் என்ற இளம் குடிமக்களின் கோபம் வேறு வழியில் ஜென்சன் போராட்டமாக அங்கே உருவெடுத்தது. நேபாள போராட்டக்காரர்கள் இளைஞர்கள் நாடாளுமன்றத்தின் அதிபர், பிரதமர் இல்லங்களுக்கு தீ வைத்தார்கள். நேபாளுடைய பார்லிமெண்ட் தீ வைக்கப்பட்டது, அவர்களின் வீடுகளுக்கு தீ வைக்கப்பட்டது. இதனால் பிரதமர் KP Sharma ஓலி உள்ளிட்ட அமைச்சர்கள் ராஜினாமா செய்துவிட்டார்கள். நிலைமை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு அங்குரு ஊரடங்கு உத்தரவு வந்தது. இராணுவத்தினுடைய ஜென்சி போராட்டம் ஊழல் போராட்டம், ஊழலுக்கு எதிரானது, நெருக்கடிகளுக்கு எதிரானது, சமூக வலைத்தளங்களுக்கு தடை விதிப்பதற்கு எதிரானது, இளைஞர்களின் வேலைவாய்ப்புக்கு வழியில்லாததற்கு எதிரானது என்றெல்லாம் பொதுவான அந்த உள்குமரனின் வெடிப்புத்தான் ஒரு நாடு எப்படி அமையும் என்பதன் வெளிப்பாடுதான் நேபாளின் இந்த போராட்டம். இந்த ஜென்சன் போராட்டத்தில் நான் ஏற்க சொன்ன மாதிரி அரசு, நேபாள அரசு Facebookகை தடை செஞ்சுது, Instagram தடை செஞ்சாங்க, யூடியூப்பை தடை செஞ்சாங்க, வாட்ஸ்அப்பை தடை செஞ்சாங்க, X தளத்தை தடை செஞ்சாங்க, ட்விட்டரை தடை செஞ்சாங்க, 23 வலைத்தளங்கள் எல்லாவற்றையும் தடை செய்தால் பரவாயில்லை, அரசியல்வாதிகளுடைய குழந்தைகளுக்கு அது எல்லாம் சலுகைகள் வழங்கி முயற்சியை கொடுக்கப்பட்டது இளைஞர்களை ரொம்ப நெப்போட்டிசம், ரொம்ப கோபத்தில் ஆழ்த்திட்டு, ஏன்னா நாடு முழுவதும் எல்லாத்தையும் தடை செஞ்சுட்டு உங்களுக்கு மட்டும் என்ன ஸ்பெஷலு அப்படிங்கிற நெப்போட்டிசம். 3 கோடி மக்கள்ல 90% 2 கோடியே 70 லட்சம் பேர் பயன்படுத்துகிற இவற்றில் அவர்கள் உலகத்தோடு முகமுகமாக பேசுவதற்கு, எழுதுவதற்கு, வணிக தொடர்புகள், அரசியல் தொடர்புகள், என்டர்டைன்மெண்ட்டு, விளையாட்டு எல்லாவற்றுக்கும் பயன்படுத்தியதை தரமாக்கி இதில் 3ஆம் தேதிக்கு அப்புறம் 8ஆம் தேதி செப்டம்பர் காட்மண்டுல மாணவர்கள் தொடங்கிய இந்த ஜென்சியா உலகளாவிய இளைஞர் போராட்டம் விரிவடைந்து வெளியே வந்து ரப்பர் குண்டுகளை போட்டு, கண்ணி வெடிகளை போட்டு, தடை பிறப்பித்து, துப்பாக்கி சூடு நடத்தி இந்த அளவிற்கு உலகத்தை திசை திருப்பப்பட்டிருக்கிறது. விளைவாக செப்டம்பர் 9ஆம் தேதி வன்முறையாகி நாடாளுமன்றம் தீப்பற்றி எறிந்து அமைச்சர்கள் ஓட ஆரம்பிச்சு உச்ச நீதிமன்றம் சிங்கா துர்பார் என்று சொல்லக்கூடிய அரசு அபிஷியல் ஆபீஸ்கள், அரசியல்வாதிகள் வீடுகள் தீக்கு வைக்கப்பட்டு அமைச்சர்கள் விஷ்ணு பிரசாத் பவுடேல் போன்றவர்கள் தப்பி ஓடக்கூடிய ஒரு அசாதாரண சூழ்நிலை அங்கே நடந்தது. வன்முறைக்கு பொறுப்பேற்ற உள்துறை அமைச்சர் ரமேஷ் லேகக், விவசாய தண்ணீர் சுகாதார அமைச்சர்கள்லாம் நாடாளுமன்றத்தை விட்டு ஓடி ராஜினாமா செய்ததன் விளைவாக செப்டம்பர் 9 அன்று பிரதமர் சர்மா ஓலி ராஜினாமா செய்தார். சமூக ஊடக தடையெல்லாம் நாங்கள் திரும்ப பெறப்போடுறோம்னு சொன்னாலும் இனிதான் பத்த வச்சாத, இனி எங்கே நிற்க போகுது. அது தொடர்ந்ததன் விளைவாக போராட்டம் தொடர்ந்ததால் காட்மண்டு மற்றும் பிற நகரங்களிலும் அது விரைவாக பரவி கடைசியில் ஊரடங்கு உத்தரவாக கர்ஃபியூ ஆகி இதன் விளைவாக பள்ளிகள் மூடப்பட்டன, கல்லூரிகள் மூடப்பட்டன, கடைகள் இழுத்து கதவடைப்பு செய்யப்பட்டது, தொழில் முடங்கியது, அதே போன்று போக்குவரத்து முழுவதுமாக தடை செய்யப்பட்டு எல்லாம் காலி. இதற்கிடையில இந்த அரசியல் குழப்பத்தால் இராணுவம் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆட்சியை கைப்பற்றியது. இனி ஒப்பேறாது, பிரதமர் இல்லை. காரணம் என்னவோ நான் சொன்ன மாதிரி சமூக வலைத்தளங்களின் தடை, பிரச்சனைகள் என்னவோ நமக்கு வந்த இன்றைய செய்தி அதெல்லாம் பிரச்சனையை தாண்டி நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நெப்போட்டிசம், ஊழல், இளைஞர்கள் வாய்ப்பு பருகப்படுவது, வேலையின்மை, வெறுப்பு, இதெல்லாம் தாண்டி தான் இந்த இளைஞர்கள் ஒன்று கூறி 26 சமூக வலைத்தளங்கள், X தளம், ட்விட்டர், அதே மாதிரி X, இதெல்லாம் இணைய பாவனைகளை முன்னெடுத்து வெடித்து குமரலில் தற்போது ஒரு கடினமான சூழ்நிலைக்கு வந்ததால் நீங்கள் நமது நாட்டின் வரலாறு, நமது நாட்டினுடைய பாரம்பரியம், அரசு மற்றும் பொது சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும் என மிலிட்ரி தலைவர் தேச மக்களுக்கு ஒரு வேண்டுகோளை வைத்தார்.
பொதுமக்கள், தூதரக அதிகாரிகள் பாதுகாப்பு உறுதி சில சூழலை பயன்படுத்தி இந்த நடவடிக்கைகளிலே ஈடுபடுகிறார்கள் என்ற குற்றச்சாட்டும் வைக்கப்பட்டது. அதற்கு பின்பு நேபாளினுடைய இராணுவ தலைமையகம் வெளியிட்ட அறிக்கையில் போராட்டத்தில் கைப்பற்ற ஆயுதங்கள், வெடிகுண்டுகள், துப்பாக்கி ரவைகள், துப்பாக்கிகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கையில் வைக்கக்கூடாது, உடனடியாக அதிகாரிகளிடம் கொடுக்கலாம். சட்ட விரோத பயன்பாடு உள்ளவர்களை ஆன்டி சோசியல் எலமெண்ட்ஸ் கண்டிப்பாக கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள். சட்டப்படி கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மிலிட்ரி அரச தலைமை அறிவிப்பு செய்தது. இந்த போராட்டம் நேபாளத்தினுடைய நீண்டகால பிரச்சனைகளை வெளிப்படுத்தியது. இளைஞர்களின் வேலையின்மையால் 20க்கு மேற்பட்டவர்கள் சுட்டப்பட்டதற்கு காரணம் அந்த நாட்டினுடைய GDP மிக மோசமாக சென்றது, ஊழல் தலைவிரித்து ஆடியது, நெப்போட்டிசம், அரசியல்வாதிகளுக்கு சகாயம் செய்வது, அவர்கள் குழந்தைகள், அவரது குடும்பத்தினர், அவர்கள் ஒரு முழுமையாக அதிகாரத்தையும் சொத்துக்களையும் அவர்கள் பயன்படுத்தியது. அதே சமயம் GDP 30% remittance சார்ந்தது. இது கோபத்தை உச்சபட்சத்திற்காக சிலை செய்து இந்த கொலைகளை எல்லாம் விசாரிக்கணும்னு ஐநா சொல்லக்கூடிய அளவிற்கு நிலைமை போயிருக்கிறது. நேபாளம் இப்போது அரசியல் குழப்பத்தின் உச்சத்தில் இருக்கிறது. சமூக வலைத்தளங்களுக்கு அரசு விதித்த தடையை நீக்கினாங்க, ஆட்சியாளர்கள் ராஜினாமா செஞ்சாங்க. இருந்தாலும் போராட்டம் ஓயவில்லை. 19-20 பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள், பலர் காயமுட்டார்கள், பிரதமர் இல்லங்களுக்கு தீ வைத்தார்கள், நாடாளுமன்றம், அரசு அலுவலகம் பற்றி எரிகிறது. இந்த ரிவோல்ட் கிளர்ச்சி அதிகரிப்பதின் காரணமாக இது உலகத்திற்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தி. எந்த ஒரு அரசும் மதவாதத்தையோ சாதிவாதத்தையோ மொழிவாதத்தையோ இனவாதத்தையோ வெறுப்புவாதத்தையோ ஊழலையோ இளைஞர்களின் வாழும் தன்மை, பொருளாதார முன்னேற்றம், ஊழல் இல்லாத நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும். அப்படி பின்பற்றல்னா என்ன நடக்கும்? மத்திய கிழக்கில், சாரி தெற்காசியாவில், இன்றைக்கு நேபாளம், நேற்று முன்தினம் பங்களாதேஷ் ஆட்சி மாற்றம் வந்ததல்லவா? அதற்கு முன்பு ஸ்ரீலங்கா ராஜபக்ஷையினுடைய கொடூரமான தமிழின விரோதத்தை அவர் விதைத்தது. தற்போது ஷர்மா ஓலி ஓடுகிற அளவிற்கு நேபாள். இன்னும் பல நாடுகள் கவனமாக இருக்க வேண்டும். வெறுப்பை விதைக்கக்கூடாது, ஊழல்வாதிகளோடு கைகோர்க்கக்கூடாது. நெப்போட்டிசம் எப்போதும் ஆட்சி, அதிகாரம், வளம் அனைத்தும் ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் ஒரு கார்ப்பரேட்டுகளுக்கும் சொந்தமானால் மக்கள் எழுச்சி வருகிற போது அதை தடுக்கும் சக்தியற்ற நிலையில் உருவாகும். வெளியென்னமோ இந்த ஜென்சியான் போராட்டத்தின் மூலமாக ஏதோ இணையதளங்கள் பாவனைகளுக்கு தடை, அது ஒரு கருத்து. அதை தாண்டித்தான் மதவாதம், ஊழல், வேலையின்மை இல்லையா, இது மாதிரி நெப்போட்டிசம், நிறைய கருத்து தான் இன்னைக்கு வெடித்து சிதறி இருக்கிறது. அதன் விளைவுகள் அந்த நாட்டோடு நிற்காது. இன்னும் மறுநாடுகளும் உலகம் முழுவதும் இதில் அமைதியாக இருந்தாலும் இந்தியா போன்ற நாடுகள், பக்கத்தில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான், இலங்கை, அதை போன்று பல நாடுகளும், ரொம்ப பங்களாதேஷ், நேபாள், எல்லா நாடுகளும் அச்சத்தில் உறைந்திருக்கிறது. எல்லாவற்றைவிட வலிமையானது மக்களின் குரல், மனிதர்களின் குரல். இது ஆட்சியாளர்களுடைய எல்லா விதமான சூழ்ச்சிகளையும் முறியடிக்கும். மக்களின் எழுச்சிக்கு முன்னால் ஆயுதங்களும் மௌனித்து போகும், துப்பாக்கி ரவைகளும் பிசுபிசுத்து போகும் என்பதுதான் நேபாள் போராட்டத்தின் இன்றைய கலை செய்தியாக இருக்கிறது. நன்றி.